மதிப்புக்குரிய ராசா அவர்களும் மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களும் வர்றாங்களா? ஏன் வர்றாங்க? இன்னி நீங்க வயசுக்கு வந்தா என்ன, வராட்டி என்ன? நம்ம கவுண்டமணி என்ன காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. இந்த கூடலூர் பகுதியை மட்டும் இவன் திட்டமிட்டு ஏமாத்தப்பட வேண்டிய நோக்கம் என்ன? இவன் ஓட்டை வாங்கிட்டு உங்களுக்கு நாமத்தை போடுவான். உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சிட்டா நம்மளெல்லாம் முடிச்சு கட்டிடுவான். டேண்டியா, பஃபர் சோனா, டைகர் ஃபாரஸ்டா, எப்படியோ நம்மளை இங்க அழிக்க போறான். எந்த வடிவில நம்ம அழிப்பான்னு நமக்கு தெரியாது. கூட்டத்தை பிரிக்கணும்னு உனக்கு சூழ்ச்சி பண்றீங்க. அந்த சூழ்ச்சியில 10% என் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நீ நினைச்சீங்கன்னா நாங்க இந்த கூட்டம் போட வேண்டிய தேவை இருக்கா? நாய்க்கு, நரிக்கு, பூனைக்கு, யானைக்கு, எருமைக்கு, எல்லா கைதைக்கும் உங்களுக்கு சங்கம் இருக்கு, காப்பாத்துறதுக்கு வணக்கம் இருக்கு. ஆனா ஓட்டு போடுற மிசால மட்டும் பார்த்து வெறும் ரேஷன்ல ஃப்ரீயா அரிசியை கொடுத்து ஓட்ட வாங்குற மாமிச பிண்டமாக பாக்குற இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக, சாமி உங்களுக்கு ஓட்டு போட்டோமே, அழகா உங்களை பார்த்துமே, நீ என் தலைவன் சொன்னமே, உன் சின்னத்தை என் கையில பச்சை குத்தனே, வீட்டுல வரைஞ்சு வச்சனே, கரை வெட்டி கட்டி நடந்தனே, ஊர் ஊரா போனனே, எனக்கு கொடுக்கிற மரியாதையா இது? நாம் தமிழ் பிள்ளைகள் மண்ணில் இல்லன்னு வைங்க, அடுத்த 10 ஆண்டுல உங்களை இங்க இருந்து நீக்கிட்டு அதுக்கு அடுத்த 10 ஆண்டுல அதானி பிள்ளைகளும் அம்பானி பிள்ளைகளும் இங்க ரிசோர்ட் கட்டுவான், தங்க எடுக்கிற சுரங்க அமைப்பா, ஃபேக்டரி கட்டுவான், மினரல் ஃபேக்டரி கட்டுவான். வேலை வாய்ப்பு அலுவலகத்தை ஏன்டா இன்னும் ஊட்டியிலே வச்சிருக்க? கொளப்பள்ளி கொண்டு வா, எருமாடு கொண்டு வா, பந்தலூர் கொண்டு வா. வேலை வாய்ப்பு அலுவலகத்தை இவன் பெருக்கல, ரேஷன் கடையை பெருக்கிட்டான். ஏன்? இந்த எஸ்டேட் பகுதியில வாழ்ந்த மக்களின் நிலை, ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கும் கட்சிகள், மத்தியிலும் மாநிலத்திலும் மாறி மாறி ஆண்ட நம் விருப்பத்துக்கிணையான சின்னங்கள், தலைவர்கள், இவர்களெல்லாம் செய்து வைத்த வினை என்று நாம் இங்க கூடியிருக்கோம். நாம் இங்க கூடியிருக்கும் போது எப்படியாவது இந்த ஜனங்களுக்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும், இவர்களை வஞ்சித்த மனிதர்களின் மனமெல்லாம் திருந்த வேண்டும். ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் தரேன், நீட்டை நான் ஒழிப்பேன், உனக்கு நான் அதை தருவேன் இதை தருவேன்னு சொல்லி நம்மளை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்களின் மனம் சற்றே இந்த பக்கம் திரும்பி பார்க்க வேண்டும் என்று நாம் இங்க போராட்ட களத்துல நிற்கும். ஆனா மதிப்புக்குரிய ராசா அவர்களும் மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களும் வர்றாங்களா? ஏன் வர்றாங்க? இன்னி நீங்க வயசுக்கு வந்தா என்ன, வராட்டி என்ன?
நம்ம கவுண்டமணி என்ன காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. இன்னுமாயா எங்கால முட்டாளா இருப்பான், இன்னுமாயா முட்டாளா இருப்பான். அப்படி இருந்தா சீமானின் தம்பிகள் சும்மா விட்டுருவோமா? சும்மா விட்டுருவோமா? தேர்தல் காலங்களில இந்த பகுதிகள் நாங்க சொன்னோம், இவன் ஓட்டை வாங்கிட்டு உங்களுக்கு நாமத்தை போடுவான், உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சிட்டா நம்மளெல்லாம் முடிச்சு கட்டிடுவான், டேண்டியா பஃபர் சோனா டைகர் ஃபாரஸ்டா எப்படியோ நம்மளை இங்க அழிக்க போறான், எந்த வடிவுல நம்ம அழிப்பான்னு நமக்கு தெரியாது. ஆனா நாங்க இருக்கோம், நீங்க எனக்கு ஓட்டு போட்டாலும் சரி எங்களுக்கு ஓட்டு போடலாம்னாலும் சரி, நாங்க உங்க கூட இருப்போம், உங்களுக்கு வாக்கு கொடுத்தோம். சீமானின் தம்பிகள் இங்க இருக்கோம். இத பார்த்து பயந்துதான் அண்ணன் ராசா வந்திருக்காரு, நம்ம ஐயா ராமச்சந்திரனும் வந்திருக்காங்க. இத்தனை நாள் உங்களுக்கு கண்ணு தெரியலையா? நாம் தமிழர் பிள்ளைகள், சீமானின் தம்பிகள், மாநில பொறுப்பாளர்கள் இந்த பகுதிக்கு வந்துட்டாங்கன்னு கூட்டத்தை பிரிக்கணும்னு ஒரு சூழ்ச்சி பண்றீங்க. அந்த சூழ்ச்சியில 10% என் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாங்க இந்த கூட்டம் போட வேண்டிய தேவை இருக்கா? எங்க வேலையை விட்டு, எங்க வெட்டிய எல்லா பழப்பையும் விட்டு, சொந்த காசை போட்டு திருப்பூர்ல இருந்து எல்லா பகுதியில இருந்தும் சீமான் சொல்லிட்டாரு. அதுக்கு வேண்டி 2 மாசம் முன்னாடியே சொல்லிட்டாரு, அண்ணன் கவாஸ்கர் நீங்க அனுப்பிட்டாரு, எப்படியாவது மக்களுக்கு போய் நில்லுங்கடா அப்படின்னு சொன்னதின் ஒரு நோக்கம் நாங்கள் அங்க கூடி இருக்கோம். எங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாருக்கும் வந்து நோட்டீஸ் கொடுத்தோம், இங்க வாங்க நம்ம போராடலான்னு. நீங்களும் வந்திருக்கீங்க. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சியும் இல்லைன்னா உங்க நிலைமை என்ன? இனியாவது நம்ம யோசிச்சு பார்க்கணும், இனியாவது நம்ம யோசிச்சு பார்க்கணும். நாய்க்கு, நரிக்கு, பூனைக்கு, யானைக்கு, எருமைக்கு, எல்லா கழுதைக்கும் உங்களுக்கு சங்கம் இருக்கு, காப்பாத்துறதுக்கு வனத்துறை இருக்கு. ஆனா ஓட்டு போடுற மிஷினால மட்டும் பார்த்து வெறும் ரேஷன்ல ஃப்ரீயா அரிசியை கொடுத்து ஓட்ட வாங்குற மாமிச பிண்டமாக பார்க்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக சீமானின் தம்பிகள் இந்த பகுதியில உங்களுக்காக களமிறங்கியிருக்காங்கன்னா அதுதான் மாற்றம், அதுதான் விடியல். இது திராவிட மாடல் இல்லைங்க, Tamil தேசிய மாடல். இது Tamil தேசிய மாடல். பிரபாகரனின் பிள்ளைகள் அவ்வளவுதான், அவ்வளவுதான். இங்க நான் சுருக்கமா சொல்ல வேண்டியது என்னன்னா, ஏன் நம்மள திட்டமிட்டு ஏமாத்துறான்? இந்த கூடலூர் பகுதியை மட்டும் இவன் திட்டமிட்டு ஏமாத்தப்பட வேண்டிய நோக்கம் என்ன? ஒரே நோக்கம் தான். அட்டப்பாடியை பாருங்க, கேரளால அட்டப்பாடி உங்களுக்கு தெரியும். அந்த அட்டப்பாடி இருக்க ஜனங்களை கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றுறான். என்ஜிஓன்ற வடிவில உள்ள கொண்டு வர்றான். ஏன்? அந்த மக்களுக்கு நோய் இருக்குங்கிறான், சிக்கிள் செல் நோய் இருக்கு, அவங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்கணும், அவங்களுக்கு ஃபேமிலி பிளானிங் குடும்ப கட்டுப்பாடை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ள வந்து பூந்து அந்த மக்களை கலாச்சாரத்தை கண்டு எல்லாத்தையும் மாத்தி அப்படியே நகரத்துக்கு அவங்களை தள்ளுறான். அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு பண்றான். எல்லா எம்எல்ஏ எம்பிக்கு எல்லாரும் இடம் வச்சிருக்கான். ஏன் அட்டப்பாடி அப்படி குறி வச்சா? அட்டப்பாடிக்குள்ள மினரல்ஸ் இருக்கு, வெளியுறந்த கற்கள் இருக்கு.
அதே போல நீங்க சிந்திச்சீங்க, ஏன் இந்த கூடலூர் பகுதியை கண்ண வைக்கிறோம், இந்த டாண்டி பகுதியை கண்ண வைக்கிறோம், ஏன் வைக்கிறோம்? நாடுகாணியில தங்கம் விளைஞ்சிருச்சு. 1920லயே போயிட்டா வெள்ளைக்காரன் தங்கத்தை எடுத்துட்டு கிட்டத்தட்ட 80ல இருந்து 100 வருஷம் ஆகும் அடுத்த தங்கம் விளைய வைக்கணும். இப்போ எல்லா இடத்துலயும் தங்கம் விளைஞ்சிருச்சு. நல்ல குடிநீர் இல்ல, இமாலயன் வாட்டர் எல்லா பகுதியிலும் எல்லா மேலையும் சொல்றேன், ஒரு லிட்டர் 600 ரூபா. நம்ம ஊர்ல இருக்க தண்ணி நீங்க எந்த ஃபில்டரும் பண்ண வேண்டாம், தேவையான பிஜிஎச் லெவல் இருக்கு, நீங்க அள்ளி பருகலாம். சிறந்த மருந்து நம்ம தண்ணீர். அது ஒரு லிட்டர் நீங்க 500 ரூபாய்க்கு விற்கலாம், 200 ரூபாய்க்கு விற்கலாம். ஏன்னா அது இயற்கையாகவே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். அதுக்கும் மேல ஏன் நம்மள கண்ண வைக்கிறான்? இந்த பகுதியில் இருக்கிற ஆக்சிஜன், உலகத்திலே அதிகமான உயிர்காற்று இருக்கிற பகுதி இந்த கூடலூர் பகுதி. ஏன் கண்ண வைக்கிறான் இந்த கார்பரேட்? ஏன் இந்த அரசாங்கங்களுக்கு எல்லாம் அப்படி வாய மூடிக்கிட்டு இருக்கா? இங்க இருக்கிற மக்களை எல்லாம் துரத்திட்டா இந்த பகுதியை தனியாருக்கு கொடுத்தரலாம். 2002 புதிய வன பாதுகாப்பு சட்டம் போட்டானே, தனியாருக்கு கொடுக்கறேன்னு சொல்லி அந்த தனியார் கிட்ட கொடுத்துட்டா அவனுக்கு கோடி கோடியா காசு கிடைக்கும். நம்ம கிட்ட நம்ம நிலம் இருந்தா நம்ம வாழ்வ அவனுக்கு என்ன காசு கிடைக்கும்? இதுதான் அவன் நோக்கம். நம்ம என்ன சொல்றோம்? சாமி உங்களுக்கு ஓட்டு போட்டோமே, அழகா உங்களை பார்த்துமே, நீ என் தலைவன் சொன்னமே, உன் சின்னத்தை என் கையில பச்சை குத்துறனே, வீட்டுல வரைஞ்சு வச்சனே, அரை வேட்டி கட்டி நடந்தனே, ஊர் ஊரா போனனே, எனக்கு கொடுக்கிற மரியாதையா இது? எனக்கு கொடுக்கிற வாழ்வாதாரமா இது? ஏன் இந்த நிலைமை? ஏன் இந்த நிலைமை? ஏன்னா இவளுக்கு அரசியல் என்பது பிழைப்பு. மக்களை சுரண்டி தின்ன வந்த பெருச்சாளிகள் மக்களை எப்படியாவது வசப்பு வார்த்தைகளை பேசி ஏமாற்றி ஓட்டை வாங்கி அவர்கள் வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு அவர்கள் சுகபோகமாய் வாழணும், அவ்வளவுதான். இதற்கு இவங்களுக்கு தேவை கார்பரேட். கார்பரேட் இவங்க அள்ளி கொடுக்கிறான். ஏன் இன்னைக்கு அம்பானி அள்ளி தருவான், அதானி அள்ளி தருவான், அவங்களை துரத்தேடு. நாளைக்கு அதானி அம்பானி இங்க வரமாட்டான். ஆனா நாம் Tamil பிள்ளைகள் மண்ணில் இல்லைன்னு வைங்க, அடுத்த 10 ஆண்டுல உங்களை இங்க இருந்து நீக்கிட்டு அதுக்கு அடுத்த 10 ஆண்டுல அதானி பிள்ளைங்களும் அம்பானி பிள்ளைங்களும் இங்க ரிசோர்ட் கட்டுவான், தங்க எடுக்கிற சுரங்க அமைப்பா, ஃபேக்டரி கட்டுவான், மினரல் ஃபேக்டரி கட்டுவான். ஆனா நம்ம ஏதாவது ஊர்ல, திருப்பூர்லயோ கோயம்புத்தூர்லயோ ஒரு ரூம்ல 2 ரூம்ல குடியிருந்துகிட்டு செத்து போனா கூட 10 பேர் கூட வரமாட்டான். மின்மயானதை 3500 ரூபாய் கட்டி தகனம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையே அழிஞ்சிரும். நம்ம பிள்ளைகள் யாருன்னு தெரியாது, நம்ம எதிர்காலம் யாருன்னு தெரியாது, நம்ம வரலாறு தெரியாது, எங்க வாழ்ந்தோம் எதுவுமே தெரியாது. இதுதான் இந்த நிலைமை. இதுக்கு வேண்டிதான் இந்த திராவிட கட்சிகள் இந்த கார்பரேட் கூட கை சேர்ந்துக்கிட்டு இந்த டேண்டி அழிக்கிறான். கோடநாடு டீ 2000 ரூபாய்க்கு விக்குது. கோடநாடு டீ 2000 ரூபாய் விக்குது. இங்க இருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தானே. இந்த பிரைவேட் மேங்கோரஞ்சு டீ ஃபேக்டரியில ஜெர்மனிக்கு ஏத்தி பண்றான், ஏற்றுமதி பண்றான். 250 ரூபாய் கிலோ டீ விக்குது. ஆனா டேண்டி டீ ஏன் 70 ரூபாய் மேல தாண்ட மாட்டேங்குது? எங்க தொழிலாளர்கள் என்ன தரமற்ற தேயிலை பறிச்சு கொடுக்குறாங்களா? இல்ல.
என் தொழிலாளிகள் தரமான தேயிலை பறிச்சு தராங்க. ஆனா நிர்வாகம் அதை குலைச்சிருது. அவன் அப்படியே ஸ்போர்ட்ஸ் எஃபெக்ட் கொடுத்துறான். அந்த கொடியை வந்து கரைய வச்சிடறான். திட்டமிட்டு அழிக்கிறான். ஒரு அரசாங்கத்துல ஒரு திட்டத்துக்குள்ள இருக்கிற ஒரு நிறுவனம் எவ்வளவு பெரியதாக அமைக்கலாம், எவ்வளவு பேருக்கு வாழ்வாதாரம் கொடுக்கலாம், டாலர்ஸ்ல சம்பாதிக்கலாம், அவ்வளவு அவ்வளவு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் திட்டமிட்டே திட்டமிட்டே கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு இந்த மக்கள் அத்தை கடையிலையும் பூச்சி கடையிலையும் பெரியப்பாவும் சித்தப்பாவும் எம்மாவும் ஆத்தாவும் ரத்தத்தை சிந்தி தரமான தேயிலையை கொடுப்பான். அவன் தரங்கட்ட தேயிலையை தயாரிப்பான். அந்த தரங்கட்ட தேயிலைன்னு சொல்லி ஆக்ஷன்ல விலையை குறைப்பான். இந்த தரங்கட்ட தேயிலைய 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அரபு நாடுகளுக்கு 250 ரூபாய்க்கு வித்து கொடுப்பான். இதுதான் இவங்க திட்டம். எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எவன் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இவங்களுக்குள்ள உடன்பாடு இதுதான். கொள்ளையடிச்சுக்கிட்டே இருப்பான். நம் தலைவர்கள் என்ன பண்ணாங்க? ஒண்ணும் பண்ணதில்லை. இந்த திராவிட கட்சிகளை தான் சொல்லணுமா? ஏன் மத்தியில 7 வருஷமா மோடி ஆட்சி பண்றாரு, அவருக்கு நம்ம எல்லாம் வரி கொடுக்கலையா? பெட்ரோல் என்ன நம்ம 40 ரூபாய்க்கு வாங்குறோம் கூடலூர்ல இல்லையே. இருந்தாலும் நமக்கும் அவர் வரி வாங்க, நம்மளும் சம்பளம் கொடுக்கிறோம். மோடி ஐயாவுக்கு சம்பளம் கொடுக்கிறோம், ஸ்டாலின் ஐயாவுக்கு சம்பளம் கொடுக்கிறோம், எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கிறோம். எங்களையும் கொஞ்சம் பாருங்கய்யா. நீங்க இங்கே பாருங்க, நீங்க பயங்கர சீர்திருத்தவாதி தானே. இல்ல தமிழ்நாட்டு ஆளுநரை வச்சு ஆட்சி செய்றீங்களே, இந்த டேங்கியை கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க. உங்க ஆளுநரை வச்சு கொள்ளையடித்து நாங்களே தெருவுல கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. ஆனா இவங்க அத்தனை பேரும் கூட்டி களவானீங்க. மக்கள் வாழ்வாதாரத்தில் முன்னேறி விட்டால் நீங்கள் படிப்பீர்கள், பிள்ளைகளை நல்ல இடத்துல படிக்க வைப்பீங்க, உங்க பிள்ளைகளுக்கு அறிவு வந்துடும். பிள்ளைகளுக்கு அறிவு வந்தா தா புலிக்கொடியோட இப்படி நிப்பான், புலிக்கொடியோட நிப்பான். அந்த ஒரே காரணம், அந்த ஒரே காரணம் உங்களை வாழ்வாதாரத்தை அழித்து உங்க சூழ்நிலையை குலைத்து படிக்க முடியாதபடி பண்ணி இந்த மக்களை அடிமுட்டாளவு அடிமையிலே வச்சிருக்கணும். சாப்பாட்டு கடையில ரேஷன் அரிசி ஃப்ரீயா கிடைக்குதா அப்படி அலையணும். இதுதான் அவங்க திட்டம். ரேஷன் கடையை உருவாக்கி 300 பேருக்கு ரேஷன் கடையை கொடுத்தீங்க, 3000 கார்டு இருந்து 300 கார்டு கொடுத்தீங்க. நான் கேட்கிறேன், வேலை வாய்ப்பு அலுவலகத்தை ஏன்டா இன்னும் ஊட்டியிலே வச்சிருக்க? கொளப்பள்ளி கொண்டு வா, எருமாடு கொண்டு வா, பந்தலூர் கொண்டு வா. வேலை வாய்ப்பு அலுவலகத்தை இவன் பெருக்கல, ரேஷன் கடையை பெருக்கிட்டான். ஏன்? ஒரு ரேஷன் கடையில 10,000 ரூபாய் குறைஞ்சபட்சம் கொள்ளையடிக்கலாம். 1000 ரேஷன் கடை அழகா 10 கோடி அடிச்சு போயிருவான். ஒரே ரேஷன் கடை கொலை இருந்தா அடிக்க முடியாது 1 லட்சம் ரூபாய். இவன் கொள்ளை அடிப்பதற்கு என்னென்ன திட்டம் இருக்கோ அத்தனை செய்வான். மக்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு எந்த திட்டமும் செய்ய மாட்டான். உங்களை அழைத்த இந்த திராவிட இந்த ஆரிய கட்சிகளுக்கு மாற்றாக இந்த மண்ணில் சீமானின் தம்பிகள் இருக்கும் வரை இந்த மக்களை ஒன்றும் செய்ய முடியாது.